வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழ்வியல தான் படமா எடுக்கிறது வந்து அது இப்போ ஒரு ட்ரெண்டா மாறி இருக்கு. அதை மக்களும் ரசிக்கிறாங்க, மக்கள் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்றப்போ இப்போ முத்தையா அவர்களுடைய படம்லாம் கொம்பனா இருக்கட்டும், மருது, இந்த படங்களுக்கும் அதை வந்து மக்கள் ரசிக்கிறாங்க, மக்களும் அதை போய் பாக்குறாங்க. இப்போ இதை நம்ம எப்படி அணுகிறது? இந்த படங்களை நீங்க எப்படி பாப்பீங்க?
அதாவது இது வந்து வாழ்வியல், சாதி, மதம் அப்படின்லாம் தாண்டி மனுஷனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போதா அப்படிங்கிறதா.
ம்.
இப்போ நீங்கள் வந்து டெக்னாலஜியை எப்படி பார்க்கணும்? டெக்னாலஜின்னு ஒன்று வந்துச்சுன்னா அதை நல்ல விஷயமா பார்க்கணும், அதை எப்படி நல்ல விதமாக யூஸ் பண்ணணும்னு பார்க்கணும். ஆனால் அதை வச்சு பொண்ணுங்களை கவர் பண்ணுறாங்க, அதனால பொண்ணுங்களுக்கு மொபைலே கொடுக்காத அப்படின்னா அது பொண்ணுங்களை முன்னுக்கு தள்ளிட்டு போகிறதா பின்னுக்கு தள்ளிட்டு போகிறதா?
ம்.
இப்போ முத்தையா அவர்கள் படம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ மோகன்ஜி மாதிரி நேரடியாக சாதி ஆணவ படுகொலை அப்படின்னாலும் எதுலேருந்து நம்ம மக்களை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்? வன்முறையிலேருந்து மக்களை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இந்த ஊருக்குள்ளேயே மாமன் மச்சான்னு பெருமை பேசிட்டு திரியாதரா, ஜட்டி தெரிய வேஷ்டியை கட்டிக்கிட்டு கேனைய மாதிரி சுத்தாதரா, ஒழுங்கா படிடா அப்படின்னு நம்ம நம்ம வீட்டில் ஒரு பையனுக்கு சொல்லுவோமா?
சுத்தாதடா,
நம்ம வீட்டில் ஒரு பையன் இந்த மாதிரி அன்றாயிரம் தெரிகிற மாதிரி இங்கே லுங்கியை கட்டிக்கிட்டு ஃபுல் ஹேண்ட் சட்டையை வாங்கி, ஆஃப் ஹேண்ட் சட்டைக்குள்ள ஃபுல் ஹேண்ட் சட்டையை வாங்கி இங்கே வரைக்கும் மடிச்சு விட்டுட்டு இங்கே வீடியோ சொல்லிட்டு சுற்றினா,
ஹாஃப் ஹேண்ட் மாதிரி போட்டுட்டு. ஆனா என்ன சொல்றாங்க, இப்போ ஒரு கிரியேட்டருக்கு வந்து அவங்க எதை பாக்குறாங்களோ அதை பார்த்துதான் வந்து அவங்களுக்கு கதை எழுதவே தோணும். தன்னுடைய வாழ்வியலை பார்த்து தானே அவனு அவன் அப்படித்தானே படம் எடுப்பான். அதை எப்படி நீங்க தப்பு சொல்வீங்க அப்படின்றது.
ஆ அதான் அதான் அதெல்லாம் யாருமே தப்பு சொல்ல. இப்போ பருத்தி வீரன்ல அப்படி இருந்தது, பருத்தி வீரன்ல அப்படி இருந்தது.
ம். ம்.
பருத்தி வீரன்ல நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அவன் அப்படி திரியறத பருத்தி வீரனில் தப்புன்னு தான் சொல்லுவாங்க.
தப்புன்னு சொல்லுவான்.
கரெக்டாக சுப்பிரமணியபுரத்தில் அப்படி திரியறத தப்புன்னு சொல்லுவாங்க, இப்படி க கத்தி எடுத்து சுத்தாத. ஆனால் நீ என்ன பண்ணுற, லாயருக்கு படிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய மேட்ரு. ஒரு குடும்பத்தில் ஒரு லாயர் இருந்தால் அந்த சுற்று வட்டாரத்திலேயே எத்தனை பேர்த்துக்கு நீதி வழங்குவதற்காக, நீதி பெற்றுத் தருவதற்காக உழவலாம். ஆனால் நீ அந்த தேவராட்டமாக அந்த ஒரு படத்தில் என்ன வசனம் வைக்கிற, மற்றவங்கெல்லாம் அடி வாங்க அடி வாங்குறதுலேருந்து தப்பிக்கிறதுக்குன்னு லாயர் படிப்பாங்க, நான்லாம் லாயர் படிக்கிறதே எப்படி அடித்தா உள்ளே போக மாட்டேன் தெரிஞ்சுட்டு அடிக்கிறதாண்டா லாயர் படிக்கிறேன், இதுக்காக லாயர் படிக்க வைக்கிறாங்க. அப்போ நீ என்ன பண்ணுறன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் நம்ம மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி பெரும் அரசியல் போராட்டங்களை நடத்தி கல்விக்கான, வேலை வாய்ப்புக்கான, சுகாதாரத்துக்கான, கிராமப்புற மேம்பாட்டுக்கான எல்லா உரிமைகளையும் வாங்கி வளர்ச்சி அடைய வச்சிருந்தா வா தம்பி நீ திரும்பி போகலான்னு நீ நூறு வருஷத்துக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க. நீ அது சாதியெல்லாம் விட்டு நீ சாதியை கூட வச்சுக்கோ, ஆனால் இதை எப்படி நம்ம ஆதரிக்கிறது? அவன் அவன் வந்து ஒரு madurai யில் இருந்தானா அவன் என்ன யோசிக்கணும், என் ஊரை எப்போ எப்படிலாம் அவன் டெவலப் பண்ணலான்னு யோசிக்கணும். இப்போ அந்த மண்டியில் ஒரு பிரச்சனை இருக்குது, இப்போ இந்த மண்டியில் இத்தனை முரண்கள் வருது, ஒழுங்காக டிஜிட்டலைஸ் பண்ணி எல்லாத்தையும் மாடர்ன் மாடர்ன் ஆக்கினா, ஆஃபீஸில் மாடர்ன் ஆக்கினா இந்த பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் பார்ப்பா, எல்லாமே ஃபார்மலைஸ் ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே ஒரு மெத்தட் இருக்குது, அதில் போய் நீ மோதிக்கணும்னு விட்டுலாம்.
ம்.
ஆனால் நீ என்ன பண்ணுற, கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதை தீக்கணும்.
ஏன் என்னை தாண்டி என் மாமனை தொட்டிருவியா, என்னை தாண்டி மீன் கான்ட்ராக்ட் எடுத்துருவியா, என்னை தாண்டி மண்டியில் லோடு இறக்கிடுவியா? இதுவா வந்து ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முறை. அப்போ இருக்கிற சட்டம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திருப்பியும் கற்கால மனிதர்கள் போல அருவாளாலையும் கைகலப்புனாலையும் ஒரு விஷயத்தை செட்டில் பண்ணணும் அப்படின்னு திருப்பி திருப்பி படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான படம். இதையெல்லாம் விட முத்தையா வந்து அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அவரோட பையன் ஹீரோவா நடிக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த போஸ்டரில் பாருங்க, அந்த பையன் வந்து பட்டாக்கத்தியோட உட்காந்துருக்கான், ஸ்கூல் யூனிஃபார்மோட பட்டாக்கத்தியோட உட்காந்துருக்கான். இதை எப்படி நியாயப்படுத்துவீங்க?
ம்.
அந்த பையனை ஸ்கூல் அனுப்பாமல் இப்படி தான் மண்டியில் போய் ரவுடித்தனம் பண்ண விட்டீங்க. ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ வச்சுட்டு சினிமாக்காக அவனை பட்டாக்கத்தியை பிடிக்க வைக்கிறீங்க. இப்போ இதெல்லாம் பார்த்து உங்கள் சமுதாயத்தில் இருக்க, வேற சமுதாயத்தில் விட்டுருங்க, உங்கள் சமுதாயத்தில் இருக்கிற பசங்க என்ன நினைப்பாங்க? நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் சமுதாயத்தை பார்த்தா படம் எடுக்கிறீங்கன்றீங்க. நீங்கள் உங்கள் ஊரில் பார்த்த வரைக்கும் எவனும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ் ஐ போனதே கிடையாதா? எவனும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரே அமெரிக்காவுக்கு போனதே கிடையாதா? டாக்டர்னது கிடையாதா? ஏன் அவனை பற்றிலாம் படம் எடுக்க மாட்டீங்களா?
மொட்டை மொரட்டுத்தனமா இருக்கிறதா எங்க வாழ்வியல்னு சொல்லி இவங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க.
ஆ அதாவது நியாயமாக உங்களை எதிரின்னு நினைக்கிறவன் தான் இப்படி சித்தரிக்கணும்.
ம். ம்.
மதுரைனாலே வன்முறைன்னு பல காலமாக சித்தரித்து பாவம் madurai மக்களை வந்து கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி வச்சிருக்கானுங்க. ஆனால் ஆமாப்பா அதுதான் சரி அப்படின்னு நீ என்னப்பா எங்களை கொச்சப்படுத்துற, எங்களை நாங்கள் அதை விட கொச்சப்படுத்திக்கோன்ற மாதிரி படம் எடுத்தா என்னைக்கு தான் madurai மக்கள் மீதான சரியான பார்வை பொது சமூகத்துக்கு வரும். வேற வேற ஊர்ல இருக்கிறவங்க madurai யை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்குவான்.
ம்.
இப்போ கூட சும்மா யார்ட்டையாவது போய் இப்போ சென்னைக்காரங்கள்ட்ட கேட்டால் madurai னா அருவாள், திருநெல்வேலினா அருவாள். நீங்கள் இந்த ஊருக்கெல்லாம் போயிருப்பீங்க, எல்லாம் அருவாளை பிடிச்சிட்டு சுற்றுறாங்க. சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த ஊர் madurai, தமிழ் நாகரிகமே வைகை நதிக்கரையில தான் வந்து பிறந்துச்சு அப்படின்னு ஆய்வுகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஐயாயிரம் வருஷம் பழைய இரும்பை பயன்படுத்தினவங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நாகரிகம் வளர்ந்த ஒரு இடத்த நீ இன்னும் அதுவும் வந்து கத்தியை வந்து இங்கே கூட சொல்லுறதில்ல, வாயில பிடிச்சிட்டு சுத்துறது, இந்த நாய் தேங்காயை தூக்கிட்டு திரியிற மாதிரி இப்படி படம் எடுக்கிறதா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீ வந்து நீ தலித் மக்களை சித்தரிக்கிற, இஸ்லாமியர்களை சித்தரிக்கிறத அப்படின்லாம் தாண்டி உன் மக்களே நீ மோசமாக தான் சித்தரிக்கிற அப்படின்றத நம்ம சொல்றோம். இது வந்து உன் மக்களே அடுத்த தளத்துக்கு கொண்டு போய் விடாம இருக்கும் அப்படிங்கிறதான். இப்ப அதை தான் சங்கருக்கும் என்ன விமர்சனம் வைக்கிறோம். சங்கர் வந்து அவர் வந்து திமுகவை விமர்சிச்சு படம் எடுக்கிறார், எதே முதல்வன் படம் எடுக்கிறார். அதுல ரகுவரன் அப்படின்னு இருக்கவர் ஒரு முதலமைச்சராக இருக்கவர், ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனி கூட ஒரு பெரும் பணக்காரர்கள் கூட டீலிங் போட்டு அதை நீ விமர்சிக்கணும் விமர்சிக்கல, போயிட்டு அடித்தட்டு மக்கள் ரேஷன் கடையில இருந்து சின்ன சின்ன குப்பத்துல வாழ்ற மக்கள்ல இருந்து நீ அதை தான் விமர்சிக்கிற. இப்பவே பாருங்க, இந்தியன் டூ பெரிய ஊழல், ஃபர்ஸ்ட் என்ன காட்டுற, குப்பை பொறுக்கிறவங்க ஒழுங்கா பொறுக்கல.
குப்பை தொட்டியா?
அப்ப நீ எந்த மக்களை விமர்சிக்கிற, யாரை எப்படி சித்தரிக்கிற? உங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து பெரிய எதிரி இருக்காங்க. அந்த எதிரி எல்லாரும் விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஏழை எளிய மக்களை வில்லனாக வச்சு இன்னும் படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்தால் ஒருத்தர் இன்னொருத்தர், அதாவது ஒன்றரை இட்லி சாப்பிட்ற நீயும் ஒரு இட்லி சாப்பிட்ற நானும் அடிச்சுப்போம், பதினஞ்சு இட்லி இருபது இட்லி நம்மளையெல்லாம் வஞ்சிச்சு சாப்பிட்றவன் ஹாயாக போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
சார், இப்போ ஒண்ணுமே இல்ல. இந்த இடத்துல வந்து செல்வராகவன் இருக்கிறாரு. அவர் வந்து genius. அவர் வந்து ஒரு அவ்வளோ நல்ல இயக்குனர், நல்ல படங்களை இயக்கியிருக்கிறாரு அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு பேர் இருக்கு அவருக்கு.
ம்
அவர் வந்து மோகன்ஜி அவர்களுடைய படத்துல நடிச்சிருக்கிறாரு.
ம்
அதே மாதிரி இப்போ வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்துல நடிச்ச தனுஷ் தான் இட்லி கடையும் எடுக்கிறாரு. ஸோ ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் இருக்குன்னு நம்ம அதை எடுத்துக்கணுமா? டிஃபரன்ஸ் அது அந்த புரிதலோட தான் செல்வராகவன் அவர் நடிச்சாருன்னு எடுத்துக்கணுமா? இல்ல அவரை பிசினஸா பாக்குறாரா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ரஞ்சித் அவர்கள் ரஜினியை வச்சு படம் எடுத்தாரு. ரஜினி அவர்களுக்கு ஒரு அரசியல் சித்தாந்தம், அவருக்கு ஒரு விஷயங்கள் ஃபாலோ பண்றாரு, அவருடைய கொள்கை வேற.
ம் ம் ம்
இது திரைத்துறையில இது ஏன் இந்த மாதிரி இதை பார்க்கணுமா, இல்ல இதெல்லாம் பார்க்க வேணாம், இது ஒரு பிசினஸ் அப்படின்னு அணுகணுமா? இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆ அதான் அதுக்கு ஒரு எல்லை போடணுங்கிறேன். அதாவது இப்போ ரஜினியை வச்சு படம் எடுத்ததுனால
ம்
ர ரஞ்சித் சொல்ல வந்த கருத்து பாஜக கருத்தாக மாறிவிட்டதானா கிடையாது. படத்தில் அப்பட்டமாக காலாவில் பாஜகவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டார். அது ரஞ்சித் அப்படிங்கிறவர் ஒரு முகமாக இருந்திருக்காரு, அவ்வளோதான். சாரி, ரஜினின்றவர் ஒரு முகமாக இருந்திருக்கிறார்.
ரஜினி
ஆனால் இப்போ ரஜினியை வச்சு படம் எடுப்பதற்காக அவர் பாஜகவுக்கு ஆதரவான கருத்துக்களை வைத்து படம் எடுத்தார் அப்படின்னா அங்கே அது தப்பு. அந்த எல்லை தான். உங்கள் பிஸ்னஸுக்காக எவ்வளோ கருத்தியலை விட்டு கொடுக்குறீங்க. இப்போ செல்வராகவனுக்குலாம் கருத்தியல் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு ஜீனியஸ் அப்படின்னா எப்படி ஒரு சீனை ஸ்டேஜ் பண்ணணும்னு தெரியும்.
ம்
உதாரணத்துக்கு செவன்ஜி ரெயின்போ காலனியில் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உறவு மாறிவிட்டது அப்படின்றத அவர் ஒரு பத்து சீன்லாம் எடுக்கல. காலையில் அப்பா வந்து எந்திரிச்சு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருப்பார். அந்த பால் பாக்கெட்டை ரவிகிருஷ்ணா பார்ப்பாரு, அவங்க அப்பாவை பார்ப்பாரு, அதிலே முடிஞ்சிருக்கும். இப்படி திரைமொழியாக நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கடத்த முடியுங்கிறதுலாம் அவர் ஜீனியஸ் ஒழிய கருத்தியல் ரீதியாக அவர் ஜீனியஸ்னு கிடையாது.
ம்
எல்லாருமே ஒரு விஷயத்துல பெரிய ஜீனியஸாக இருந்தால் இன்னொரு விஷயத்துல இப்போ சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஒரு கிரிக்கெட்டில் ஜீனியஸை பார்க்கவே முடியாது.
ம் ம்
அவர் கிரிக்கெட்டை அடுத்த தளத்துக்கு கொண்டு போனவர். ஆனால் சட்டைக்கு மேலே பூணுல போட்டுட்டு உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு விஷயத்தில் ஜீனியஸாக இருக்கான்றனால இன்னொரு விஷயத்தில் ஜீனியஸாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால செல்வராகவன் போய் இவரு படத்தில் நடிச்சிட்டாரே ஐயோ அப்படின்னு மன வருந்துறதுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அவர் பாவம், அவர் கடன் தொல்லையில் இருக்கிறாரு, அதனால எல்லா படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இதுலேயும் நடிக்கிறார்.
ம்
இப்போ இதை தாண்டி இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரும் குற்றத்தை சுமத்த சுமத்தப்பட்டவர் அப்படின்னு இருக்கும்போது, அவர் ஒரு பாலியல் குற்றத்தை சுமத்தப்பட்டவர்னும் போது அவரை வந்து நீங்கள் ஹீரோ வச்சு படம் எடுக்கிறது ஒரு பெரிய தவறாக முடியும். அதே போல் இப்போ ரஜினி அவர்கள் பாஜக சார்பு அப்படின்னு தெரியும்.
ம்
ஆனால் இப்போ அவர் வந்து இப்போ குஜராத் கலவரத்தை பற்றி ஆமாம் இஸ்லாமியர்களை கொல்லதான் வேணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அவரை நீங்கள் படத்தில் வச்சு எடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய குற்றம் தான்.
ம்
இப்போவுமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ ரஞ்சித் வராரு அப்படின்னா ரஞ்சித் சினித்துறையில் யார் யார் இப்போ பெரிய நடிகராக இருக்கணும்னு சூஸ்லாம் பண்ணுறது கிடையாது. இருக்கிற பெரிய நடிகர் வாய்ப்பு தந்தாலே எடுக்கிற நிலைமை தான் அவர் காலா கபாலியில் இருந்தார். இப்போ நான் வந்து பொதுவாகவே மக்களுக்கே சொல்கிறேன், நீங்கள் வந்து ரஞ்சித்து சாரி ரஜினி, கமல், விஜய், அஜித் எல்லாருமே பிற்போக்கானவர்கள் தான் வச்சுக்கோங்க.
ம்.
எல்லாருமே யாருமே மக்களுக்காக இல்லை, அவங்கவுங்க பிஸ்னஸ்க்காக தான் படம் எடுக்கிறாங்க, நடிக்கிறாங்க.
ஆமா.
இப்போ ஒரு சாமானியர்களுக்கு இதுங்க இவங்களை தாண்டி எங்களுக்கு ஒரு ஃபேவரட் ஹீரோன்னு எப்படி சூஸ் பண்ணுவாங்க? இப்போ நீங்களும் நானும் நெட்ஃப்ளிக்ஸை பார்ப்போம், மூவி வரைக்கும் பார்ப்போம், நம்ம வந்து உலக சினிமாவில இருந்தெல்லாம் தேர்ந்தெடுப்போம். ஆனால் ஒரு சாமானியர்கள் நாங்கள் வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறோம், நாங்கள் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு படத்துக்கு போகிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் படத்துக்கு போகிறேன், பேட்டைன்னு ஒரு படம் இருக்குது, விஸ்வாசம்னு ஒரு படம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு படத்தில் தானே ஏதோ ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து நான் போக முடியும். ஒரு சின்ன குழந்தைய ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைய கூப்பிட்டு போகிறோம், அதுக்கு பேட்டை பிடிச்சதுன்னா அது வாழ்க்கைக்கு ரஜினி ஃபேனு, அதுக்கு விஸ்வாசம் பிடிச்சதுன்னா அது வாழ்க்கைக்கு அஜித் ஃபேன். இப்படி தான் நம்ம நிலைமை இருக்குது. அப்படின்னும் போது இதுக்குள்ளே நம்ம ஏதோ ரஞ்சித்துன்ற ஒரு தனி மனிதரே ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் மாற்றி ஒரு முற்போக்கான நடிகரை கண்டுபிடிச்சு, ஒரு முற்போக்கான இசையமைப்பாளர் கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை.
ம்.
அதுதான் நம்ம சொல்கிறோம். மாரி செல்வராஜ்கிட்ட நிறைய பேர் வந்து ஏன் அந்த ஹீரோயினை சூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லும் போது கூட, மாரி செல்வராஜுக்கு என்ன அதிகாரம் இருக்குது இண்டஸ்ட்ரியில்? அவர் ஒரு பெரிய சங்கர் மாதிரி அறுநூறு கோடிக்கு படம் எடுக்கிறவரெலாம் கிடையாது. இந்த படத்துக்கு அவர் என்ன சொல்கிறாரு, மியூசிக் டைரக்டரையும் சினிமாட்டோகிராஃபர் எல்லாத்துக்கும் நான் பட்ஜெட் குறைச்சேன், ஏன்னா எனக்கு இன்னொரு மூணு மாதம் எனக்கு தேவைப்படுது. ஒரு மூணு மாதம் அதிகமாக எடுக்கிறதுக்கே அவர் இவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க சமரசம் செய்துக்கலாம் அப்படின்னு ஒரு லைன் போடலாம். இப்போ அதான் சொல்கிறேன் இல்லையா, மோகன்ஜி படத்தில் நடிக்கிறது அப்படிங்கிறத இவ்வளோ திட்டுறோம். அதே சங்கர் படத்தில் சின்மயி பாடுறதை நம்ம ஒன்றும் சொல்கிறதில்ல. ஈவன் தான் சங்கர் படத்தை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். அது சங்கர் படம் வந்து அவர் ஒரு பெரிய டைரக்டர் அப்படிங்கிறதுனால கிடையாது, அவரோட கருத்து அப்படிங்கிறது மோசமான கருத்து, ஆனால் கருத்து நிலையில் இருக்குது. இவரோட கருத்து அப்படிங்கிறது நேராக வன்முறையில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இவரே இவர் மாதிரியே நிறைய பேர் கொஞ்சம் சாதிய படம்லாம் எடுக்கிறாங்க. இப்போ பாண்டியராஜ் அவர்கள் படம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதியத்தை நேராக பேசலனாலும் அது ஒரு மாதிரி ஊர் பெருமையை பேசிக்கிட்டு இருக்கும். நீங்கள் நிறைய படம், இப்போ ஹரி படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹரி படத்தில் நிறைய குறியீடுகள் இருக்கும், எந்த சமுதாயம் டைலாக்ஸ் இருக்கும், நான் எந்த தலைவர்கள் படத்தை வந்து பின்னாடி ஃபோட்டோ வைக்கிறாங்க வில்லன் வீட்டில், எந்த தலைவர்கள் படத்தை வந்து ஹீரோ வீட்டில் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுலேருந்து எல்லா குறியீடும் இருக்கும்.
டயலாக்ஸ் இருக்கும். வெஜ், நான்வெஜ்.
நம்ம அதில் வந்து பாடுறது அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, நீ நேராக இப்படி எடுக்கிறதா அந்த லைனை கிராஸ் பண்ணக்கூடாது. நீ வந்து தராசில் வச்சு பாருங்க, பிஸ்னஸ் ஒரு நூறு கோடி, ஒரு நூறு உயிர், நூறு உயிர் தான் பெருசு. பிஸ்னஸ் நூறு கோடி, அங்கே உயிர் சேதாரம் கிடையாது, ஆனால் கருத்தியல் ரீதியான மோத மோசமான கருத்தியல் வைக்கிறாங்க அப்படின்னா அதை பிஸ்னஸ் நீ எடுத்துக்கோப்பா. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கான மாற்றம் முதல்ல கருத்தியல் பேசுகிறோம்னு சொல்கிற ப்ரொடியூசர்ஸ்லேருந்தே வரணும்ல.
கலைஞர் கருணாநிதியை மோசமாக விமர்சித்து முதல்வன்னு படம் எடுக்கிறார் சங்கர். நீ அவருக்கு ஐநூறு கோடி போட்டு எந்திரன்னு எடுத்தா, சன் பிக்சர்ஸ் எடுத்தா, அப்போ உங்களுக்கு கீழே தொண்டர்கள்னு இருப்பாங்கல்ல, திமுக தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? நீங்கள் திராவிட மாடல் சமூக நலத்திட்டத்தினால தான் திராவிட மாடல் உயர்ந்ததுன்னு பேசுகிறீங்க, சர்க்காருன்னு மிக்சியை போட்டு உடைக்கிற படம்லாம் எடுக்கிறீங்க, தப்பு தானே? இஸ்லாமியர்களின் காவலர்கள்னு சொல்கிறீங்க, சிறுபான்மையினர் மதமாற்ற கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என்றால் எங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்கணும்னு சொல்கிறீங்க, பீஸ்ட் மாதிரி ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க. இப்போ இந்த ர ரஜினி ரஜினி வந்து என்ன சொல்கிறாரு துக்ளக் மேடையில், அறிவார்ந்தவர்கள்லாம் வந்து துக்ளக் படிப்பாங்க, அறிவில்லாதவங்களாம் முரசொலி படிப்பாங்கன்ட்டு அவரை கூப்பிட்டு ஜெயிலர் படம் எடுக்கிறீங்க.
ஆமா.
இப்போ இவங்க மாறாமல் எப்படி சின்ன சின்ன டேரக்டர்ஸு நடிகர்கள்லாம் எப்படி மாறுறது?
ம்.
அப்போ பெரும் பணம் வைத்திருக்கிற கருத்தியல் ரீதியாக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல மாறணும், அது மாறணும். அதே போல் இயக்கங்கள், நீங்கள் வந்து ஒரு காலத்தில் திராவிட இயக்க கட்டுப்பாட்டில் சினிமா இருந்தது, இன்றைக்கி திராவிட இயக்க கட்டுப்பாட்டில் இருக்கா சினிமா? கிடையாது. இல்லை கம்யூனிச இயக்கம் வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து நம்ம பெங்காலி சினிமா அப்படின்னு இன்ன வரைக்கும் போற்ற கிளாசிக் வந்ததெல்லாம் அங்கே வந்து கம்யூனிச இயக்கம் வந்து பொது உடைமை இயக்கம் வந்து சினிமா மேலே ஒரு பெரிய தாக்கத்தை செலுத்துச்சு அப்படின்றனால தான் இங்கே பொது உடைமை இயக்கம் வந்து தாக்கத்தை செலுத்துதா? இப்போ வந்து வெற்றி மாறனோ இல்லை வேறு எதுவும் கம்யூனிஸ்ட் சார்ந்த எஸ்பி ஜனநாதனோ அவர்கள் தங்களோட விருப்பத்துலேருந்து தான் அதெல்லாம் பண்ணுறாங்களோ இல்லையா, ஒரு அமைப்பு பேக்கிங்லலாம் அவங்க எடுக்கிறது கிடையாது.
ம், ம்.
வெற்றிமாறனை போட்டு அடி பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க, அமைப்புகளை போய் காப்பாற்றுறாங்க, தனி மனிதர்கள் அவரு லாயரை வச்சு அவர் காப்பாற்றிக்கிறார். இந்த நிலைமை மாறுற வரைக்கும் அரசியல் இயக்கங்கள் படத்துக்குள்ளே வர்றது, இன்னொன்று நாங்கள் அரசியல் இயக்கமாக இருக்கோம்னு சொல்லிட்டு பல்லாயிரம் கோடி வச்சுட்டு படம் எடுக்கிறவங்க மாறாத வரைக்கும் இண்டஸ்ட்ரி இப்படி வந்து ஒரு முரணில் தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் பல மோகன்ஜிகள் முத்தையாக்களை தான் பார்ப்போம். ரஞ்சித் மாரி செல்வராஜுக்கு மேலே அநியாயமான கேள்விகளை பார்த்து கொண்டே தான் இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் நம்மளுடைய தமிழ் திரைத்துறை குறித்து பல விஷயங்களை தெரிவிச்சீங்க. சின்மயி மோகன்ஜி அவர்களுடைய பிரச்சனை குறித்தும் உங்க பார்வையை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.